லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க, யாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆ மறக்காம சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான ஓகே. Hi guys, welcome back our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. And இந்த vlog வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்மளோட போஸ்டர் அண்ட் ஹெட்லைன் வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ அதே தான், ரொம்ப நேரம் வள வள கொல கொலன்னு பேச விரும்பலை. நம்ம வந்து அப்படியே vlogக்குள்ளே போயிடலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க vlogக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாவுக்காக எல்லோரும் கிளம்பிட்டு இருக்காங்க. ஒரே பரபரப்பாக கிளம்பிட்டு இருக்காங்க.
கிளம்புற மாதிரி மேக்கப் பண்ணிட்டு இருக்கோம். டைம் ஆயிடுச்சு கொஞ்சம் சீக்கிரம்.
எப்படிதான் நம்ம இவங்களோட அமக்கலத்தெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்பீங்க.
ஏய் இந்தா, நீ இந்த பூ வச்சுக்கோ.
கோயிலில் செம்ம ஃபன், செம்மையாக டான்ஸ் ஆட போகிறாங்க எல்லாருமே.
ஏன் எனக்கு அந்த பூ எனக்கு எனக்கு வேணவே வேணாம்.
முக்கியமாக அந்த பேக் சைடை காட்டுறாங்க பாருங்க, அவங்க தான் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க.
ஒரு பூ கூட கொடுத்தாங்க.
இவங்க தான் இவங்க தான் இப்போ பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் பயங்கரமாக ஆடுவாங்க பாருங்க. இங்கேயே ஆரம்ப வைப்பு பயங்கரமாக வைப் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க, யாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆ மறக்காம சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கான ஓகே.
இன்னைக்கு நாங்க ஜாலியாக என்ஜாய் பண்ண போறோம். பாருங்க இந்த வீடியோவை, நல்லா இருக்கும்.
ஏய், அங்க பாரு வெடிச்சு.
அமர்ந்து காட்சி தந்து அடியார்கள் கவலைகள் போக்கிடவே கருணோடு.
ஓம் சக்தி பராசக்தி. பொறுமை பொறுமை பொறுமை. டிவியில பார்க்கலாமா? நீங்க டிவியில பார்க்கலாம். பராசக்தி பொறுமை பொறுமை வாமா, பொறுமை ஆமா. ஓம் சக்தி பராசக்தி. பொறுமையா வாமா, வரலாம் செல்வக்கா, பொறுமையா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓம் சக்தி, பொறுமையா வாமா. வா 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 வா. சக்தி பயப்படாம யாரும் தொடாதீங்க, பொறுமையா வாங்க. வாங்க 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 வாங்க. பொறுமையா பொறுமையா வாங்க. தம்பி, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. ஒண்ணும் இல்லை, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. வாங்க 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 வாங்க. வாங்க வாங்க, வழி விடுப்பா, வழி விடு. ஒரு வருஷம் அனுப்புங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி.